Welcome to 5 Minute Videos. இந்த வீடியோல நாம சில போட்டோஸை பார்க்க போறோம். இதுல என்ன விஷயம்னா, இப்போ நீங்க பார்க்க போற இந்த போட்டோஸ் தான் இந்த பிரபலங்களோட கடைசி போட்டோஸ். அதாவது இவங்க உயிரோடு இருக்கும்போது எடுக்கப்பட்ட கடைசி போட்டோஸ். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். Last photo of Paul Walker. Paul Walker இவரை பத்தி அதிகமா ஒன்றும் சொல்ல தேவையில்லை. Fast and Furious movie series மூலமா உலக அளவிலான ஒரு புகழ் அடைஞ்சிருந்தாரு paul Walker. நடிகர்ன்றதை தாண்டி இவர் ரேசிங் மேலையும் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்திருக்காரு. இதுக்காக தனியா ஒரு பெரிய கார் கலெக்ஷனையே வச்சிருந்தாராம் paul Walker. 2013ஆம் ஆண்டின் டிசம்பர் 2ஆம் தேதி தன்னோட நண்பரோட ரெட் போர்ஷே கரேரா GT கார்ல போகும்போது ஏற்பட்ட கார் விபத்தின் காரணமா சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தாரு paul Walker. இவரோட மறைவு ஹாலிவுட் திரைப்பட ரசிகர்களிடையே பெரிய சோகத்தை ஏற்படுத்துச்சு. அந்த விபத்துல அவர் இறந்து போறதுக்கு முன்னாடி கடைசியா எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான் இது. Last photo of Nikola Tesla. Nikola Tesla இந்த உலகத்துல வாழ்ந்த மிகச்சிறந்த விஞ்ஞானிகள்ல ஒருத்தர். இவரோட கண்டுபிடிப்புகள் லாப நோக்கத்துக்குன்னு இல்லாம உண்மையாவே உலக மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவையா பார்க்கப்பட்டுச்சு. இவரோட கண்டுபிடிப்புகள் மேல சில விமர்சனங்கள் எழுந்ததையும் மறுக்க முடியாது. இப்படிப்பட்ட ஒரு விஞ்ஞானிக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காம போகவே தான் நினைச்சதை சாதிக்க முடியாமையே போயிடுச்சு. உயிரோடு இருக்கும்போது இவர் கண்டுகொள்ளப்படாம போனாலும் இவர் இறந்த வாட்டி இந்த உலகம் நிக்கோலாவை மிஸ் பண்ணதா தான் பலரும் நினைச்சாங்க. புகழின் உச்சத்துல இருந்திருக்க வேண்டிய நிக்கோலா டெஸ்லா சாகும்போது தனிமையில ஒரு ஹோட்டல் ரூம்ல தான் வாழ்ந்து வந்தார்ன்றது சோகமான ஒரு விஷயம். இவர் உயிரோடு இருக்கும்போது எடுக்கப்பட்ட கடைசி புகைப்படத்தை தான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. Last photo of Michael Jackson. Michael Jackson உலக புகழ்பெற்ற இவரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. யாராலையும் அவ்வளோ சீக்கிரத்துல எட்ட முடியாத புகழின் உச்சிக்கே போன எம்ஜேவோட பர்சனல் லைஃப் ரொம்ப சோகமானதா தான் இருந்திருக்கு. பல வருடங்கள் கழிச்சு 2009ஆம் ஆண்டின் இறுதியில வேர்ல்ட் டூர் போக போறதா அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டாரு எம்ஜே. அந்த வேர்ல்ட் டூரோட ஷோ டிக்கெட்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகி இருந்துச்சு. அந்த சமயத்துல யாருமே எதிர்பார்க்காத விதத்துல ட்ரக் ஓவர் டோஸ் காரணமா இறந்து போனாரு எம்ஜே. இவர் இறப்பதற்கு 2 நாளைக்கு முன்னாடி வரப்போற ஒரு ஷோக்காக ரிஹர்சல் பண்ணிட்டு இருக்கும்போது எடுக்கப்பட்ட போட்டோ தான் இது. Last photo of Rajiv Gandhi. Rajiv Gandhi இந்தியாவோட 6வது பிரதம அமைச்சர். 1984ஆம் ஆண்டு இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு பின்னாடி நடந்த தேர்தலில் ஜெயிச்சு இந்தியாவோட இளம் பிரதம அமைச்சரானாரு ராஜீவ் காந்தி. ராஜீவ் காந்தியோட பொது வாழ்க்கையில எவ்வளவோ நிகழ்வுகள் நடந்திருக்கு. அதை பத்தியெல்லாம் நாம இப்போ பார்க்க போறதில்ல. 1991ஆம் ஆண்டு அப்போ வர இருந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமா நடந்து கொண்டிருந்த காலகட்டம். அப்போ ஒரு பிரச்சாரத்திற்காக ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்திருக்காரு ராஜீவ் காந்தி. அப்போ இலங்கையின் விடுதலை புலிகள் அமைப்பு மனித வெடிகுண்டின் மூலமா ராஜீவ் காந்தியோட சேர்த்து பலரையும் இறந்து போக வச்சாங்க. இதன் பின்புலத்துல பல மர்மமான விஷயங்கள் நடந்திருந்தாலும் LTTE மேலதான் முக்கியமான பழி சுமத்தப்பட்டுச்சு. அந்த குண்டு வெடிப்புக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது.
Last photo of Steve Jobs. Steve Jobs tech உலகின் ஜாம்பவான்கள்ல மிக முக்கியமான ஒரு மனிதர். ஆப்பிள் நிறுவனம் இவ்வளோ பெருசா வளர்ந்திருக்க முக்கிய காரணம் இவர்தான்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. இப்படிப்பட்ட steve jobs கணைய புற்றுநோயினால பாதிக்கப்பட்டிருந்தாரு. முதல் தடவை அவர் காப்பாற்றப்பட்டாலும் இரண்டாவது முறையா மறுபடியும் கேன்சர் வந்தப்போ துரதிருஷ்டவசமா அவரை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையினால 2011ஆம் ஆண்டோட அக்டோபர் 5ஆம் தேதி இறந்து போனாரு steve jobs. அவர் இறப்பதற்கு முன்னாடி எடுக்கப்பட்ட சில போட்டோஸ்ல ஒண்ணுதான் இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. Last photo of Steve Irwin. Steve Irwin 2K கிட்ஸ்க்கு இவரை தெரிஞ்சிருக்க வாய்ப்புகள் ரொம்ப கம்மி தான். ஆனா 90s கிட்ஸ்க்கு இவரை பத்தி தெரிஞ்சிருக்கும். த crocodile Hunter show மூலமா உலக அளவிலான பிரபலம் அடைஞ்சவர் தான் steve irwin. அதே சமயத்துல கான்ட்ரவர்சிக்கும் பஞ்சமில்லாத ஒரு நபர் தான் இவர். ஒரு முறை தன்னோட கை குழந்தையை வச்செல்லாம் ஷோ பண்ணியிருக்காரு steve irwin. மிருகங்களை ரொம்பவே நேசிச்ச ஸ்டீவ் இர்வினோட இறப்பும் ஒரு மிருகத்தினாலதான் ஏற்பட்டுச்சுன்றது சோகமான ஒரு விஷயம். ஒரு முறை ஸ்டிங்ரேஸ் பத்தின வீடியோவை தண்ணி கடையில ஷூட் பண்ணிட்டு இருந்தப்போ ஸ்டிங்ரே தன்னோட வாள்ல இருந்த விஷம் நிறைந்த கொடுக்க இவரோட இதயத்துல குத்திடுச்சு. இதன் காரணமா 2006ஆம் ஆண்டோட செப்டம்பர் 4ஆம் தேதி உயிரிழந்தாரு steve irwin. இவரோட இறப்புக்கு காரணமா இருந்த ஸ்டிங்ரே தாக்குவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடியும் குத்தும் போதும் எடுக்கப்பட்ட போட்டோஸை தான் நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. Last photo of Heath Ledger. Heath Ledger தான் ஏற்று நடித்த கதாபாத்திரத்துல உண்மையான ஜோக்கராவே வாழ்ந்து வில்லன்களுக்கான ஒரு தனி ட்ரெண்டையே ஹீத் லெஜர் செட் பண்ணாருன்னு ரொம்பவே தைரியமா சொல்லலாம். இதுக்காக இவர் செஞ்ச ஹார்ட் ஒர்க்கும் பெரிய அளவிலேயே பேசப்பட்டுச்சு. ஆனா எல்லாரும் அதிர்ச்சி அடையும் விதமா 2008ஆம் ஆண்டோட ஜனவரி 22ஆம் தேதி ஆக்சிடென்டல் ஓவர்டோஸ்னால இறந்து போனாரு ஹீத் லெஜர். இவர் இறந்து போவதற்கு சில நாட்கள் முன்னாடி the Imaginarium of Doctor Parnassus என்ற ஒரு படத்துல நடிச்சிட்டு இருந்தாராம். அப்போ எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. இதுவே இவரோட கடைசி போட்டோவாவும் மாறிடுச்சு. ஒருவேளை அவர் மட்டும் உயிரோடு இருந்திருந்தா இப்போ ஹாலிவுட்டோட மிகப்பெரிய நடிகர்கள்ல ஒருத்தரா இருந்திருப்பாருன்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Minute Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.